நீங்க பார்த்து பார்த்து சிலரை பார்த்து பார்த்து ஆசைப்பட்டு, இல்லை சிலரை பார்த்து பார்த்து ஏக்கமா இருப்பீங்கல்ல, இவங்களுக்கு தான் இது, இவங்களுக்கு தான் இது, எங்களுக்கு இல்லை, இவங்களுக்கு மட்டும்தான் இது, எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் இது இல்லை அப்படின்னு யாராவது ஒருத்தர் மிஸ் ஆகுறீங்கன்னா, நீங்க வந்து ஆன்லைன்ல இருக்கிறவங்களும் அப்படிதான். நீங்க வந்து அவங்களுக்காக நான் ஜெபிக்க போறேன் ஃபர்ஸ்ட் பாஸ்டர் அப்படிதான், அது அவங்க குடும்பத்துக்கு தான் சேர்ந்தது, அது அவங்களுக்கு சேர்ந்தது, எனக்கு இல்லை, எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் இல்லை அப்படின்னா உங்களுடைய படிப்பை வச்சு உங்களுடைய வசதியை வச்சு நீங்க அப்படியே உங்களை ஒதுக்கிக்குவீங்கன்னா அது அவங்களுக்கு தான். அவங்க வம்ச வம்சமா அதை செய்வாங்க, நம்ம அதை போகக்கூடாது. நான் இன்னைக்கு வந்து பாத்திரம் கழுவுறேன்னா பாத்திரம் கழுவணும், அவ்வளவுதான். நான் இன்னைக்கு வீடு கூட்டுற வேலைக்கு போறேன்னா அவ்வளவுதான், என் பிள்ளை வீடு கூட்டட்டும், அவ்வளவுதான். இல்லை நான் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி பாத்ரூம் கிளீன் பண்ண போறேன்னா என் பிள்ளை தொடர்ந்து பாத்ரூம் கிளீன், அதான். அந்த மாதிரி நம்ம போக முடியாது. அந்த மாதிரி ஒரு உயரத்தை நான் பார்க்க முடியாது, என் பிள்ளைகளும் பார்க்க முடியாது. நான் இப்படி இன்னைக்கு வாடகை வீட்டில் இருக்கிறேன், இப்படி தான் நான் இருக்க போறேன், இப்படி தான் இருப்பேன், என் பிள்ளைகளும் அப்படியே தான். நான் கடன் வாங்கிட்டேன், என் பிள்ளைகளும் அது அவங்களுக்கு தான். அதெல்லாம் சொத்து வாங்குறது அவங்க அப்படி, அதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நான் சொல்லலை, எல்லாமே அவங்களுடைய தான், என்னுடையது இல்லை. ஊழியம்னா கூட அவங்க தான் செய்யணும், நான் ஒன்றும் செய்ய முடியாது, எனக்கு அப்படிப்பட்ட ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைக்கிற சிலரை வந்து ஆண்டவர் எங்க கொண்டு வர்றாரு அப்படின்னு சொன்னா, உங்களை அந்த லிஸ்ட்டுக்குள்ள ஆண்டவர் எடுத்துட்டு வர்றாரு, உங்களை லிஸ்ட்டுக்குள்ள எடுத்துட்டு வர்றாரு. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி மிஸ் ஆகுறவங்க எனக்காக ஜெபிக்கணும் கண்டிப்பா. என்னுடைய பிள்ளையும் அந்த மாதிரி ஒரு வெற்றியை அடையணும், என் குடும்பமும் அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வரணும். ஆனா எனக்கு தெரியல எப்படி இதை கொண்டு வர போறோம்னு எனக்கு தெரியல. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை உண்மைன்னு நான் நம்புறேன், எனக்காக ஜெபம் பண்ணணும் அப்படின்ற ஒரு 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 கூட்டம். நம்பர் 2, இரண்டாவதாக யாருக்காக அப்படின்னு சொன்னா, பாஸ்டர் நான் ஆசீர்வதிக்கப்படுறதை, நான் நல்லா வர்றதை என் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட, இன்னும் எங்க அம்மா அப்பா கூட விரும்புவார் இல்லை பாஸ்டர். யாருமே நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன்னா என் தலை மேல கையை வச்சா எடுத்து இன்னொருத்தருடைய தலை மேல கையை வைக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. வேண்டாம் வேண்டாம், இவன் இல்லை, இவன் இல்லை, இவனுக்கு தகுதியெல்லாம் இல்லை, இந்த குடும்பத்துக்கு தகுதியெல்லாம் இல்லை, இவன் வேண்டாம், அவனை செலக்ட் பண்ணுங்க. நான் தான் ரொம்ப ரிஜெக்ட் பண்ணப்பட்ட, கழிச்சு போடப்பட்ட ஒரு பர்சனாக இருக்கேன். ஸோ அவர்களுக்காக இன்னைக்கு நான் இப்போ முடியும் போது நான் ஜெபம் பண்றேன். நம்பர் 3, மூன்றாவதாக, நான் ஏற்கனவே 10 வருஷமா சிரமப்பட்டிருக்கேன், இப்பவும் சிரமப்பட்டுட்டே இருக்கிறேன், என் தலை மேல கொட்டிட்டே இருக்காங்க, ஒரு முன்னேற்றமும் இல்லை, ஒரு உயர்வும் எனக்கு இல்லை. நான் நாளுக்கு நாள் அன்னைக்கு இருந்த அதே சிறுமை தான் எனக்கு இருக்குது. சின்ன வயசுல என்ன சிறுமை இருந்துச்சோ அந்த சிறுமையை தான் இப்படி பார்க்கிறேன். நான் திரும்பி எழும்பணும். ஆண்டவர் இன்னைக்கு சொன்ன வார்த்தையின்படி சிறுமைப்பட்ட அதே இடத்துல நான் வந்து என்ன கர்த்தர் பெருக பண்ணினார் அப்படின்ற அந்த வார்த்தையை எப்ராஹிமா மாற்றணும் அப்படின்றவங்க மட்டும் அப்படியே அப்படியே நீங்கள் முன்பாக கொஞ்சம் முன்னாடி நீங்கள் வாங்க. ஆன்லைனில் இருக்கிற பிள்ளைங்க முடிஞ்சால் உங்களுடைய கைகளை உயர்த்திக்கலுங்க. இல்லைன்னா இருக்கிற இடங்களில் இல்லை கேட்கிற இடத்துல நான் உங்களுக்காக பாரத்தோட ஜெபிக்கிறதுக்கு ஆசைப்படுறேன். Thank you Jesus. ஒருவேளை எல்லாராலையும் வர முடியலைன்னா கூட மற்றவங்க அப்படியே நின்றுட்டா கூட பரவாயில்ல. என்னுடைய பிள்ளைக்காக ஜெபம் பண்ணணும் பாஸ்டர். என் பிள்ளைய ஆண்டவர் ஒரு எப்ராஹிமா மாற்றணும். என் மகளை ஒரு எப்ராஹிமா ஆண்டவர் மாற்றணும். இன்னைக்கு சொன்ன அத்தனை வார்த்தையும் என் குடும்பத்துக்கு தான் பாஸ்டர் பொருந்தும். ஆண்டவர் என்ன பார்த்து எப்ராஹிமேன்னு கர்த்தர் கூப்பிட மாட்டாரா? என் பிள்ளைய பார்த்து ஆண்டவர் எப்ராஹிமேன்னு கர்த்தர் சொல்ல மாட்டாரா? இந்த எப்ராஹிமனுடைய ஆசீர்வாதம் என் தலை மேல வரணும்னு நான் விரும்புறேன் பாஸ்டர், நான் விரும்புறேன். Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. Thank you Jesus, thank you Jesus. ஆனா ஒண்ணு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, இந்த வார்த்தையை அவ்வளோ சீக்கிரமா வந்து நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா, அவ்வளோ சீக்கிரமா நம்ம வந்து ஏத்துக்க முடியாது, ஏத்துக்க முடியாது. அது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். அப்படின்னா நான் வந்து இன்னைக்கும் என்னுடைய கண்ணுக்கு முன்னாடி ஒரு காட்சி எனக்கு இருக்குது அப்படின்னு சொன்னா, எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தர் வந்து ஒரு கார் வாங்கினாரு, ஒரு ரெட் கலர் காரு. அப்போ அந்த ரெட் கலர் கார்ல வந்து லைட்டா வந்து அந்த தூசி படிஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த தூசி படிஞ்சா வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அதுல பாத்துங்க அந்த டஸ்ட் இருக்கு பாருங்களேன், அதுக்கு மேல நம்ம எழுதணும் அப்படின்னு சொன்னா அது அப்படியே தெரியும். இது வந்து சின்ன பிள்ளைகளுடைய வழக்கம். கையில விரல்ல வந்து அந்த தூசி படிஞ்ச இடத்துல வந்து அதை ஏதாவது ஒன்று எழுதுவாங்க, இல்லைன்னா பேர் எழுதி வைப்பாங்க. பொதுவாக பேர் எழுதுறது வழக்கம். அப்போ வந்து நான் வந்து அந்த காரில் வந்து அந்த தூசி படிச்சிருக்கிற இடத்துல என்னுடைய பேரை எழுதின உடனே அந்த காரினுடைய உரிமையாளர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னு என் கையை பிடிச்சி திருவிட்டார். நான் ரொம்ப சின்ன பையன், கையை பிடிச்சி ரொம்ப திருவிட்டார். நான் என்னுடைய பேர் தான் எழுதி வச்சிருந்தேன். அப்போ வந்து கையை பிடிச்சி திருவிட்டு ஒரு வார்த்தை சொன்னார், உனக்கெல்லாம் இதுக்கு அருகதையே கிடையாது, உன் குடும்பத்துக்கு இது அருகதையே கிடையாது, காரை பார்க்கவே கூடாது, நீ எதுக்கு இங்கெல்லாம் வந்து நிற்கிற, இப்படி எதுக்கு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு என் கையை பிடிச்சி ரொம்ப நல்லா திருவிட்டார், அழுகிற அளவுக்கு. ஸோ நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா திருப்பி போய் எங்கள் அம்மாட்ட சொன்னால் அது ஒரு பெரிய சண்டையாக மாறிடும், எங்கள் அம்மா சண்டைக்கு போவாங்க, அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும் அப்படின்றதுக்காக அந்த வலியோடு அப்படியே விட்டுட்டேன்னு வச்சுங்களேன், அப்படியே அழுதுட்டு. அப்போது நான் நினைக்கிறேன், ஐயோ அதெல்லாம் நமக்கு வந்து அதுக்கு வெறும் காருக்காக நான் சொல்லலை, வெறும் இந்த விஷயத்துக்காக சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். அப்போ நம்ம வந்து அவங்களுடைய பார்வைக்கு யார் அப்படின்னு சொன்னால், நாங்கள் வாங்கலாம், ஆனால் நீங்கள் என்ன பண்ண முடியாது, வாங்க முடியாது. நாங்கள் இந்த இடத்துல இருக்கலாம், கூடாதுன்ற வார்த்தை கூட நிறைய பேர் இருக்காங்க. இந்த உலகத்துல வந்து வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்றதை விட நீங்க வாங்க கூடாதுன்னு சொல்றது கூட ஒரு லிஸ்ட் இருக்காங்க. நீ எப்படி வாங்கலாம், அது எனக்கு மட்டும்தான், நீ வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு லிஸ்ட் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலே வளர்க்கப்பட்டவன் தான் நானும். ஆனா நான் நம்புறேன், இன்னைக்கு கர்த்தர் என்னை எப்ராயிம் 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 எப்ராயிம். அதனால ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அது எனக்குரிய ஆசீர்வாதம் தான், இந்த எப்ராயிம் எனக்குரியதான் நீங்க ஃபர்ஸ்ட் விசுவாசிக்கணும். ரெண்டாவது, அதற்கு நேராக உங்களுடைய விஷனை, அதுக்கு நேராக உங்க சிந்தையை நீங்க கொண்டு வரணும். அதுக்காக பாடுபடணும், அதுக்காக உழைக்கணும். அது ஒரு நாள்ல வந்துடாது. எவ்வளவு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதுல ரொம்ப முக்கியமா எதிர்பார்ப்பாருன்னா, அவர் ரெடியா இருக்காரு. ஆனா உங்களுடைய அவைலபிலிட்டி இல்லாம அவரால் ஒன்னும் பண்ண முடியாது. அவர்கிட்ட வார்த்தை இருக்குது, அவர்கிட்ட பலன் இருக்குது, அவர் எல்லாம் செய்ய முடியும். ஆனா நீங்க கோஆபரேட் பண்ணாம அவரால் செய்ய முடியாது. நீங்க முயற்சி எடுக்காம அவரால் செய்ய முடியாது. அதனால உங்க இன்ட்ரெஸ்ட் நீங்க யோசிங்க. நீங்க அதுக்காக சும்மா அந்த மாதிரி தேவையில்லாம இந்த போனை பார்த்துட்டு இருக்கிறது, இந்த தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் செலவு பண்றது, இதெல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. கர்த்தர் எதையெல்லாம் விட சொல்றாரோ எல்லாத்தையும் விட்டுறணும். எதெல்லாம் தூக்கி போட சொல்றாரோ எல்லாத்தையும் தூக்கி போடணும். நீங்க ஒன்னொன்னா களைஞ்சிடணும், ஒன்னொன்னா ரெடி பண்ணணும். நீங்க ரெடி பண்ணாம ஆண்டவரால ஒன்னும் பண்ண கேட்கல. ஒன்னும் கோபத்தை விட சொல்றாரா விட்டுறணும். தாழ்ந்து போன்றாரா தாழ்ந்து போகணும். விழுந்துரு அப்படின்னாரா விழுந்துடணும். ஒன்னொன்னா ஒன்னொன்னா நீங்க உங்களுக்கு வேற எதுவும் வேண்டாம், விசுவாசிச்சுட்டு உங்களை ரெடி பண்ணிட்டே போயிட்டே இருந்தா போதும். அந்த வாக்குத்தத்தம் எப்ப நடக்கணுமோ அப்போ அழகா கிளியரா நடந்துட்டே இருக்கும். ஆமென். ஜெபம் பண்ணலாமா? தகப்பனே, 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 நீர் ஜீவிக்கிறவர், நீர் இன்றும் உயிரோடு இருக்கிறீர், நீர் இன்றும் உயிரோடு இருக்கிறீர். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் மரித்தவரை அல்ல, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் உயிரோடு இருக்கிறவரை ஆராதிக்கிறோம். இன்றும் ஜீவிக்கிற ஆண்டவரை ஆராதிக்கிறோம். இந்த வார்த்தை பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும் போது, ஆண்டவரே இந்த வார்த்தைக்காக ஜெபிச்சிட்டு இருக்கும் போது, ஹல்லேலூயா அப்பா, இந்த மூன்று ஆசீர்வாதமும் எங்க பிள்ளைங்க தலையின் மேல ஆம் என்றும் ஆமேன் என்றும் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் நிலையாய் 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 1000 கிலோமீட்டர்ல இருந்து ஒரு சாட்சி வரணும், 10,000 கிலோமீட்டர் இருந்து ஒரு சாட்சி வரணும். அப்பா அப்பா அப்பா, சாட்சிகள் எழும்பணும் எழும்பணும் எழும்பணும். இந்த 100 நாள் ஜெபம் மரிச்சவனை உயிரோட எழுப்பணும், முடங்கி கிடக்கிறவர்களை உயிரோடு எழுப்பணும், ஜீவன் கொடுக்கணும். ஹல்லேலூயா.
நன்றி அப்பா. இந்த எப்ராஹிமுடைய தலையின் மேல் வைத்த இந்த மூன்று ஆசீர்வாதம் இன்னும் கொஞ்ச நாள் தான், இன்னும் கொஞ்ச நாள் தான். திடீர்னு அவங்க பார்ப்பாங்க, ஏய் எங்க வம்சத்துக்குரியது, நாங்க தான் இது வரைக்கும் பண்ணிட்டு இருந்தோம், நீ எப்படி, உன்னால எப்படி முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவிற்கு எங்க பிள்ளைகளை நீங்க மாற்ற போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இவெல்லாம் லாய்க்கப்பட மாட்டான், இவனெல்லாம் நம்பாதீங்க, இவன் கையில எல்லாம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்தவர்கள் மத்தியில என் பிள்ளைக்கு தருவேன்னு சொல்லி அவங்க முன்னாடி என் பிள்ளையினுடைய தலையை நீங்க நிமிர பண்ணுகிறதற்காக நன்றி, நன்றி அப்பா. எந்த இடத்துல சிரமப்பட்டாங்களோ, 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 எந்த பட்டணத்துல சிரமப்பட்டாங்களோ, கோயம்புத்தூர் பட்டணத்துல சிரமப்பட்ட பிள்ளைகளை கோயம்புத்தூர் பட்டணத்துல, எந்தெந்த ஊர்ல எங்க பிள்ளைங்க சிரமப்பட்டாங்களோ அவங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு நாள் எங்க பிள்ளைகளை சீக்கிரமாய் கொண்டு போய் சாட்சியாய் நிறுத்த போகிறதற்காய் நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. Thank you Jesus.